பீகார் மாடல்ல தமிழ்நாட்டிலையும் கூட்டணி ஆட்சி அமைக்கப்படுமா? அண்ணாமலை சொன்ன பதில் என்ன? அதை இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. பீகார் சட்டசபை தேர்தல்ல என்டிஏ கூட்டணி 202 தொகுதிகள்ல வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிருக்காங்க. நிதிஷ்குமார் முதல்வர் பதவியில இருந்தாலும் உள்துறை அமைச்சகம் மாதிரி பல முக்கிய பொறுப்புகள் பிஜேபிக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இது மூலமா கூட்டணி ஆட்சியில பிஜேபி ஆதிக்கம் செலுத்துறத பார்க்க முடியுது. இதுக்கு நடுவுல பீகாரோட காத்து தமிழ்நாட்டிலையும் வீசுறதா பிரதமர் மோடி பேசியிருந்தாரு. இதனால தமிழகத்திலையும் பிஜேபி கூட்டணி அமைக்கிறதாங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இத பத்தி அண்ணாமலை பேசும்போது, பீகார்ல பெண்களை முன்னேற்ற சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடி 10,000 நிதிஷ்குமார் கொடுத்தாரு. காங்கிரஸ் எலெக்ஷன்ல ஜெயிச்சா 2 லட்சம் ரூபாய் கொடுப்போம்னு அறிவிச்சாங்க. இந்த ரெண்டையும் வச்சு மக்கள் முடிவு செஞ்சுட்டாங்க. கடந்த 25 ஆண்டுகளா 20 வருஷங்கள் நிதிஷ்குமார் தான் பீகாரோட முதல்வரா இருக்காரு. இந்த எலெக்ஷன்ல காங்கிரசுக்கு மக்கள் வரலாறு காணாத தோல்வியை கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் காங்கிரஸ்க்கு படு தோல்வி கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு பேசியிருந்தாரு. காங்கிரஸோட செயல்பாடுகளை பத்தி பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இதே மாதிரி அரசியல் அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.